வணக்கம் மக்களே, என்ன மக்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கே வந்துட்டோம் போலயே. நல்லா யோசிச்சு பாருங்க, போன வாரம் சாட்டர்டே எபிசோடுக்கு இப்படித்தான் முதல் வீடியோல பேசியிருப்பேன். நான் மக்களே அதுக்குள்ள அடுத்த சாட்டர்டே சண்டே எபிசோடான்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் பேசியிருப்பேன், அதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் பேசியிருப்பேன். வாரம் வாரம் அப்படிதான் பேசிட்டு இருக்கேன். அதே மாதிரி வாரம் வாரம் அவ்வளவு வேகமா நாட்கள் போயிட்டு இருக்கு. சொல்ல போனா அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த இந்த வாரம் ஒண்ணு சொல்லி ஆகணும், இந்த வாரம் கொஞ்சம் ஸ்லோவா தான் போச்சு. ஏன்னா அந்த ஃப்ரீ டாஸ்க்கை தூக்கி வச்சிருந்தாங்க. அந்த ஃப்ரீ டாஸ்க்கே கொஞ்சம் டிஃபரெண்டா வைக்கங்க பேர்ல ஒரு மாதிரி போர் அடிக்க வச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்ல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த அது முக்கியமா சீசன் எயிட்டை பொறுத்தவரைக்கு அந்த ஃப்ரீ டாஸ்க்ல குடும்பங்கள் உள்ள வருவாங்க, பேசி முடிப்பாங்க, கடைசியில ஒரு சின்ன கேப் கொடுத்து அவங்களுக்குள்ள இருக்க மன வருத்தத்தெல்லாம் பேசுறதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அப்ப வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் வெடிச்சிச்சு, நிறைய விஷயங்களை ஓப்பனா பேசினாங்க, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனா இந்த சீசன்ல சும்மா எதையோ டாஸ்க் தூக்கி முன்னாடி வச்சிருக்கானு, கரெக்டா எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டு மணி நேரம் தான் டைமை கொடுத்து வச்சிருக்கானு, பெருசா எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு உள்ள வந்த நிறைய பேர் பெருசா கண்டென்ட்டே பண்ணல, எதுக்கோ வந்தோம் எதுக்கோ போனோம் அப்படின்னு தான் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பெருசா கண்டென்ட் இருக்காது. ஏன்னா வீட்டுக்குள்ள பெருசா எந்த ஒரு டாபிக்கும் நடக்கல. ஆனா ஒரு ரெண்டு டாபிக் இருக்கு, இப்படி ஒரு ரெண்டு டாபிக் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு டாபிக்கை கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே சேதனை கேப் கிடைக்கிற இடத்துல எல்லாம் வச்சு செய்வாப்ல. அதுல ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்கன்னா நம்ம கானா Vinoth தான். இன்னொன்னு காமு மாமா இருக்காப்ல. அந்த டாபிக் வருமா வராதான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம வினோத்தை பத்தி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல சேதனை வினோத்தை வச்சு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏங்க சும்மாவே சாட்டர்டே சண்டே எபிசோட்ல வினோத்தை தூக்கி போட்டு அடிப்பாங்க, அது நீங்களே பார்த்திருப்பீங்க. காரணமே இல்லாம Vinoth எழுப்பி போட்டு எதுக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப சேதனை கிட்ட ஒரு காரணமே இருக்கு. ஏழரை டாபிக்கை தூக்கி கையில வச்சிருக்கனால கண்டிப்பா சேதனை வினோத்தை தான் பிடிச்சி அடிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? கண்டிப்பா என்ன மாதிரி தான் நீங்களும் யோசிச்சிருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இதுக்கு முன்னாடி எபிசோட்லயும் சேம் இதே மாதிரி தான் பெருசா கண்டென்ட் இருந்திருக்காது. சின்னதா Vinoth அவர்கள் ஏதாவது ஒரு சண்டையை பார்த்துட்டு தான் இருந்திருப்பாரு. அதுக்கே Vinoth எழுப்பிட்டு நீ எப்படி அந்த சண்டையை பார்க்கலாம், அந்த சண்டையை பார்த்துட்டு சும்மா நின்னியான்னு சொல்லிட்டு வினோத்தை பிடிச்சி போட்டு அடி அடிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஏழரை மேட்டர்ல Vinoth ரொம்பவே இறங்கி சம்பவம் செஞ்சிருக்காப்ல. ஆனா எனக்கு தெரிஞ்சு வினோத்துக்கு பயங்கரமான அடி இருக்குன்னு சொல்லி எனக்கு தோணுது. இந்த கண்டென்ட்டை எடுத்து வச்சிருக்கதான் சொல்றாங்க. ஆனா இந்த கண்டென்ட்டை ரொம்ப டிஃபரெண்டா எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டு கண்டென்ட்டை ஒரே இதுக்குள்ள பேச போறாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்தை எப்படி ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அந்த ஸ்பான்சர் டாஸ்க் அப்படி மூலமா தான் ஸ்டார்ட் பண்றாங்க போல. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத நான் மொத்தமா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா இந்த டாபிக் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்பான்சர் டாஸ்க்கை தான் எடுத்து பேசுற மாதிரி பேசுவாங்க. அதாவது அந்த ஸ்பான்சர் டாஸ்க்கை பத்தி விவரமெல்லாம் பேச மாட்டாங்க, அந்த டாஸ்க் எடுத்து பேச மாட்டாங்க. வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க்கை கொடுத்தா அந்த டாஸ்க்ல ஏன்பா சண்டை போடுறீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன டீம் பிரிக்கிறதுல பிரச்சனையா, எதுக்கு அங்க சண்டை வந்துச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. எடுத்தடுப்புல கண்டிப்பா அண்ணன் வந்து அந்த ஏழரை பிரச்சனைக்குள்ள போக மாட்டாப்ல. இப்படி அப்படி சுத்தி வருவாப்ல. ஒரு டாஸ்க்கை கூட ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறீங்களே, டாஸ்க்கை கொடுத்து கிளம்ப சொன்ன நேரத்துல சண்டையை போட்டு உருண்டிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அண்ணன் இந்த டாபிக் மூலமா அந்த சண்டைக்குள்ள போவாப்ல. அப்ப அந்த சண்டைக்குள்ள போகும்போது உங்களுக்கே தெரியும், கண்டிப்பா திவ்யா இருந்துச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் வந்து பொத்தாம் பொதுவா ஏழரை எல்லாம் ஒரு டீம்ல போட்டிருக்குன்னு சொல்லிட்டு என்னையே சேர்த்து சொன்னேன் சார், அவ்வளவுதான் சொன்னேன் சார், மற்றபடி நான் வந்து அங்குள்ள யாரையுமே தனிப்பட்டு தாக்கிலாம் பேசல சார்னு சொல்லிட்டு திவ்யா வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது வினோத் எந்திரிச்சு என்ன சொல்லுவாப்ல, அவர் மைண்ட்ல உள்ள விஷயத்த சொல்லுவாப்ல. ஏன்னா வினோத் வந்து இப்பவுமே என்ன யோசிச்சுட்டு இருக்காருன்னா, அந்த ஏழரைகள் கூட என்ன போட்டுட்டாங்க, எப்படி அந்த ஏழரைகள் கூட என்ன போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரை பத்தி ஏழரைன்னு சொல்லி திவ்யா சொன்னதை தான் அவர் மைண்ட்ல வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது வினோத் அவர்கள் எந்திரிச்சு தனக்கான கருத்தை சொல்லுவாப்ல. அப்புறம் நம்ம பாரு எந்திரிச்சு சார் எனக்கு அது கஷ்டமா இருந்துச்சு, என்னதான் வந்து மொத்தமா பேசியிருந்தாலும் ஏழரைன்னு சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பாரு அதுல எந்திரிச்சு ஒரு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. காமு எந்திரிச்சு நல்ல ஒரு மாதிரி இல்ல சார் ஏதோ தெரியாம சொல்லிட்டாங்க, சாரி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு காமு பல்ட்டி அடிச்சிருவாப்ல. ஏன்னா தெரியல, நேத்து நேத்து சாயங்காலத்துல இருந்து காமு எனக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டா தெரிஞ்சாப்ல. நிறைய பிரச்சனையை உருவாக்கல அந்த மனுஷன். பிரச்சனை உருவாகும் போது உள்ள போயிட்டு அந்த பிரச்சனையை டப்பு டப்புன்னு அமுக்குனாப்ல. ஏன் இந்த ஏழரை பிரச்சனையில கூட அந்த மனுஷன் அவர் சாரியே கேட்கல, அவர் உள்ள இருந்து அந்த பிரச்சனையை விலகி விட்டு இல்ல இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பிரிச்சு தான் விட்டுட்டு இருந்தாப்ல. அந்த வகையில கண்டிப்பா இந்த டாஸ்க் மூலமா அந்த கண்டென்ட் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் போது கண்டிப்பா நம்ம வினோத்துக்கு தான் அடி விழும். கண்டிப்பா சொல்றேன் ப்ரோ, வினோத்தை தான் தூக்கி போட்டு அடிப்பாப்ல. எப்படி அடிப்பாருன்னா, எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஏழரை அப்படிங்கறது ஒரு நம்பர்னு சொல்லுவாப்ல. ஏழரைனா ஒரு நம்பருங்க, அதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, ஏழரைன்னு சொல்ற உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, ஏழரைன்னு சொன்னா நீங்க ஏதாவது குறைஞ்சு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு அடியை போடுவாப்ல. ரெண்டாவது எங்க அண்ணன் எப்படி அடி போடுவாப்லன்னா, அந்த பொண்ணு வந்து சும்மா ஃபன்னா தான் சொல்லிச்சு. ஃபன்னா வந்து ஏழரை எல்லாம் மொத்தமா ஒரு டீம்ல போட்டாங்க, ஆமா நீங்க எல்லாம் ஏழரை தானே, வீட்டுக்குள்ள வந்து சண்டையை தான் போட்டு உருண்டுட்டு இருக்கீங்க, நாலு பேரும் பஞ்சாயத்து பண்ணிட்டு தான் இருக்கீங்க, அதை மீன் பண்ணி அந்த பொண்ணு ஏழரை எல்லாம் மொத்தமா ஒரு டீம்ல போட்டிருக்குன்னு சொல்லிச்சு, அதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சேதனை கேட்டாலும் கேட்பாப்ல, கண்டிப்பா கேட்பாப்ல. ஏன்னா ஏதோ ஒரு வகையிலாச்சும் திவ்யாவை அப்படி லைட்டா அடிச்சு விட்டுட்டு வினோத்தை போட்டு கும்மணும்ல, அதுக்காக அண்ணன் என்ன பண்ணுவாப்லன்னா, இது கரெக்டா தானே சொல்லியிருக்கா அந்த பொண்ணு, கரெக்டா தான் சொல்லியிருக்கா, நீங்க எல்லாமே ஏழரை தான், நீங்க எல்லாம் வீட்டுக்குள்ள சண்டை தான் போட்டுட்டு இருக்கீங்க, அதனால அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அண்ணன் கேட்பாப்ல. அப்போ அந்த இடத்துல வினோத் டென்ஷன் என்ன பண்ணுவாப்ல, இல்ல சார் ஏழ்ரைன்னு என்ன சொல்லக்கூடாதுல்ல சார், அவங்க வந்து அவங்கள வேணா சொல்லிக்கலாம், இல்ல வேற யாரையா சொல்லிக்கலாம், என்ன எதுக்கு சார் சொல்லணும்னு சொல்லிட்டு வினோத் அந்த இடத்துல கொஸ்டின் வைப்பாப்ல. இந்த கொஸ்டினுக்கு சேதனை ஆன்சர் கொடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இந்த கொஸ்டினுக்கு பதிலா சேதனை என்ன ஆன்சர் கொடுப்பாருன்னா, ஏங்க ஏழ்ரைங்கிறது ஒரு நம்பருங்க, இப்ப ஏழ்ரைன்னு சொன்னால நீங்க என்னங்க குறைஞ்சு போயிட்டீங்க, இப்ப ஏழ்ரைன்னு சொல்ற என்ன குறைஞ்சு போயிட்டீங்க, ஏழ்ரைனா என்னங்க கெட்ட நேரம், ஏதாவது சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயம் தானேங்க. இது வந்து ஒரு சண்டை போடுற எல்லாரையுமே மொத்தமா ஒரு ஒரு இடத்துல போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பொதுவா தானே பேசிச்சு, இதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம சேதனை வினோத்தை தான் பிடிச்சி அடிப்பாப்புல, வினோத்தை தான் பிடிச்சி அடிப்பாப்புல. ஏன் நான் சொல்லிட்டா, கண்டிப்பா இந்த பிரச்சனையை உருவாக்குனது திவ்யா தான், இல்ல நான் சொல்லவே மாட்டேன். ஆனா அந்த பிரச்சனையை ஒரு மாதிரி வளர்த்தது யாருன்னா வினோத் தான். வினோத் என்ன பண்ணிட்டாருன்னா, என்ன ஏழ்றன்னு சொல்ற, என்ன பத்தி ஏழ்றன்னு சொல்ல, நீ யாரு, நீ தான் ஏழ்ற, நீ தான் ஏழ்ற, நீ எதுக்கு என்ன பத்தி பேசுற ஏழ்றன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போயிருப்பாரு. சோ சண்டைக்கு போறது பிரச்சனை இல்லை, அந்த மனுஷன் சண்டையை போட்டு அந்த விஷயத்தை ஒரு மாதிரி பெருசாக்கி ஒரு மாதிரி கையை நீட்டி ஒரு மாதிரி இது பண்ணி ஒரு மாதிரி வா போ போன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வார்த்தைகள் விட்டு ஒரு மாதிரி சண்டையை போட்டிருப்பாப்ல. வா போ அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள இப்ப எல்லாருமே சகஜமா தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சண்டைன்னு வரும்போது அந்த வா போவை கையில எடுத்துக்கிறாங்க, ஓகேவா. இப்ப அந்த சண்டையில வா போன்னு சொல்லி ஒருமையில எல்லாம் பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சேதனை பேசுவாப்ல.
இருந்தாலும் வினோத் பண்ண தப்பு என்னன்னா, வா போலாம் பெரிய தப்பு இல்ல. அவர் பண்ண தப்பு வந்து அவர் அந்த சண்டையை பெருசாக்கி இருக்க கூடாது. அவர் அந்த இடத்துல ஒரு கெத்து மூவ்மெண்ட் காமிச்சிருக்கணும். என்ன பண்ணிருக்கணும்னா, நேரா நடந்து போயிட்டு திவ்யா கிட்ட போயிட்டு, திவ்யா என்னை பத்தி ஏழ்றன்னு சொல்றதுக்கு நீ யாருமா, என்னை பத்தி ஏழ்றன்னு சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது, ஓகேவா? நீ வேணா ஒன்னு ஏழ்றன்னு சொல்லிக்கோ, என்ன நீ ஏழ்றன்னு சொல்லாத சரியான்னு சொல்லிட்டு ஒரு அடியை போட்டுட்டு, எனக்கு இப்போ சாரி வேணும், என்கிட்ட நீ என்னை பத்தி, ஏன்னா என்னை பத்தி பண்ணி தப்பா பேசியிருக்க, எனக்கு நீ இப்போ சாரி சொல்லு, நீ வேற யாரை வேணா ஏழ்றன்னு சொல்லிக்கோ, என்ன சொன்னதுக்கு இப்படி சாரி சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று திவ்யாவை சாரி கேட்க வச்சுட்டு ஒண்ணுமே பேசாம அந்த இடத்த விட்டு கிளம்பியிருந்தா எனக்கு தெரிஞ்சு வினோத் அவர்களுக்கு ஒரு கெத்தான மூமெண்டா இருந்திருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அது ஒரு கெத்தான மூமெண்டா இருந்திருக்கும். ஆனா அந்த இடத்துல வினோத் என்ன பண்ணிட்டாரு, சண்டையை போட்டு ஒரு மாதிரி கத்து கத்துன்னு கத்தி ஒரு மாதிரி ஒரு மாதிரி மூக்குக்குள்ள விரல விடுற மாதிரி இப்படி விரலெல்லாம் நீட்டி ஏகப்பட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டாப்ல. அது மட்டும் இல்லாம இன்னொரு வார்த்தையை வேற விட்டாப்ல, அதை மூக்கை விரிச்சிட்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு. அதுல திவ்யா என்ன சொல்லுவாங்கன்னா, மூக்கை தட்டிடாதீங்க, கையை கையை நீட்டிட்டு இருக்கீங்க, மூக்கை தட்டி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நீங்களும் தான் மூக்கை விரிச்சிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு வினோத் ஒரு வார்த்தையை விட்டாப்ல. இந்த மூக்கை விரிச்சிட்டு அப்படிங்கிறது ஆல்ரெடி அட்ரஸ் பண்ணியிருக்காங்க சேதன், ஓகேவா? ஆல்ரெடி இந்த விஷயத்த வந்து காமமாமா சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு தடவை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதே விஷயத்த ரிட்டர்ன் வீட்டுக்கு ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அதை விடவே மாட்டாப்ல, கண்டிப்பா அந்த விஷயத்தை எடுப்பாப்ல. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வினோத்துக்கு அடி இருக்கும். வினோத் ஒரு தப்பு பண்றாரு ப்ரோ, அந்த மனுஷன் ட்ரிகர் ஆகக்கூடாது. அந்த மனுஷன் உடனே உடனே ட்ரிகர் ஆகுறாரு. நல்லா யோசிச்சு பாருங்களேன், அந்த மனுஷனை ட்ரிகர் பண்றது ரொம்ப ஈஸி. யாராவது ஒருத்தர் ரெண்டு வார்த்தை சொன்னாலே உடனே ட்ரிகர் ஆகி டப்பு டிப்புன்னு வெடிச்சு அந்த இடத்த ஒரு மாதிரி சொல்லி சொல்லியா நொறுக்கி போட்டுறாப்ல. இது அவருக்கான ஒரு மைனஸா எனக்கு தோணுது. நேத்து இந்த சண்டையை ரொம்ப பெருசாக்காம சிம்பிளா சாரி மட்டும் கேட்க வச்சு கிளம்பி போயிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்னா, பாத்தியா வினோத் மாஸ் காமிச்சிட்டார்ல, திவ்யாவை மன்னிப்பு கேட்க வச்சிட்டார்லன்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி கண்டென்ட்டை திருப்பி இருக்கும். ஆனா இங்க சண்டையை போட்டு உருண்டு கடைசியில சாரி சொல்லி சாரி சொல்லுன்னு சொல்லி மாத்தி மாத்தி சாரி சொல்லிக்கிட்டது எனக்கு தெரிஞ்சு நல்லா இல்ல. இப்ப நீங்க நிறைய பேர் யோசிப்பீங்க, ப்ரோ இப்ப இந்த விஷயத்த பேசியிருக்காங்கன்னா இப்ப இந்த மாக்கிங் விஷயம் பேசுவாங்களேன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு பேச மாட்டாங்க. ஏன்னா நேற்று ஒன்னொரு எபிசோட்ல கட் பண்ணி தூக்கிட்டாங்க, இன்னொரு எபிசோட்ல வரல. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விஷயத்த பெருசா எடுக்க மாட்டாங்க. சிம்பிளா எடுத்து என்ன ஒரு ஒரு டாஸ்க்ல இவ்வளவு பஞ்சாயத்து பண்றீங்க, அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கும் பாருக்கும் என்ன பிரச்சனை திவ்யா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதை கேட்டு அதுக்கப்புறம் இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கடைசியில என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி மார்க் பண்றது தப்பு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருந்தீங்க, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு, இந்த மாதிரி விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த மார்க்கிங் கண்டென்ட்டை இந்த மார்க்கிங் கண்டென்ட்டை ஒரு மாதிரி தள்ளி விட்டுருவாங்க. ஏன்னா அந்த மார்க்கிங் கண்டென்ட்டுக்குள்ள யார் இருக்கா, திவ்யாவும் இருக்காங்க, பாரும் இருக்காங்க, ரெண்டு பேருமே அடிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒதுக்கி வச்சிருவாங்க. அடி வாங்க போறது எனக்கு தெரிஞ்சு வினோத் மட்டும்தான். அடி வாங்க போறது வினோத் மட்டும் தான். பட் இந்த விஷயத்தை யாரும் கஷ்டப்படுத்தாங்க. பட் இந்த விஷயத்துல யாருமே சேட் ஆகாதீங்க. எவ்வளவுக்குள்ள இந்த மனுஷன் அடி வாங்கிட்டே இருக்காரோ அவ்வளவுக்குள்ள அந்த மனுஷன் டைட்டில் பக்கத்துல போயிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஸோ அதனால அந்த விஷயத்தை கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுட்டு நீங்க ஜாலியா இருங்க. எப்பவும் போலதான் சாட்டர்டே எபிசோட் எனக்கு தெரிஞ்சு வினோத்துக்காக நடத்தப்படும் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ நேத்து யார் மேல தப்பு இருக்கு அதை பத்தி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.